மந்திரி வட்டிக்கு நெல் வாங்கி வாரேன் என்று போன மந்திரி எண்ணு வா ரவுங்கனே, மந்திரி எண்ணு வா ரவுங்கனே.
வட்டிக்கு நெல் வாங்கி வட்டிக்கு நெல் வாங்கி வாரேன் என்று சென்று மந்திரி என்னவா ரவகானே, மந்திரி என்னவா ரவகானே.
மந்திரி கடனாக நெல் வாங்க கடனுக்கு நெல் வாங்கி வாரேன் என்று போன மந்திரி எண்ணு வா ரவுங்கனே, மந்திரி எண்ணு வா ரவுங்கனே.
கடனுக்கு நெல் வாங்கி வாரேன் என்று சென்று மந்திரி என்னவா ரவகானே, மந்திரி என்னவா ரவகானே.
எப்போ வருவானா மந்திரி, எப்ப வருவானா மந்திரிய எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு, எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு.
எப்ப வருவானோ மந்திரியே எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மை, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மை. மன்னர் இருப்பிடம் வந்து சேர்ந்தேன் மன்னதி மன்னனா தானவதி. மண்டி போடு, மண்டி போடு, மண்டி போட்டினா சரியா இருக்கும். அவர் நிக்கிறதுக்கு நீ மண்டி போட்டினா அப்படியே அண்ணாந்து பாரு. மண்டி போட்டு கும்பிடுக்கு 100 ரூபா குறைய மந்திரி.
ஆண்டவரை துறை பாண்டியரே என் துறையை பாஞ்சை மன்னாவாரே. சாமி ஆண்டவரை துறை பாண்டியாரே அடி பணிந்த நாள் தானபதி பிள்ளை, அடி பணிந்த நாள் தானபதி.
மந்திரி வாருமே வாருமே.
மகாராஜா
மந்திரி வாருமே வாருமே மந்திரிய வந்தது சந்தோஷம் எங்களுக்கு, வந்தது சந்தோஷம்
பாதசரணமோ
அமைச்சரே,
பாதசரணங்கள் செய்த மன்னா எந்துரையே பாண்டியரை பாஞ்சை மன்னாபாரு அழகு பாதம் நான் தான் பாதசரணங்கள் செய்த மன்னா பாஞ்சால குறி செய்தால் பிள்ளை மகன் இந்த பாஞ்சால குறி செய்தால் பிள்ளை மகன்.
எனக்கு எட்டு கணக்குமே பார்ப்பவாரே மந்திரிய தானாபதி.
மகாராஜோ அரசு.
அமைச்சரே, நீதான் எட்டு கணக்குகள் பார்ப்பவாரே.
ஆமாமா
எங்களுக்கு தந்திரம் சொன்ன மந்திரி, எங்களுக்கு தந்திரம் சொன்ன மந்திரி.
வந்தன செய்தேனே வந்தான செய்தேனே எந்துரையே வல்லவன் நானோமே தானபதி பிள்ளை வல்லவன் நானோமே தானபதி.
அது பாஞ்சாலி தக்கம்மா.
அரசே
பாஞ்சாலி தக்கம்மா கிருபையினா பாலாறு செல்வம்மா வாழ்வாயடா, பாலாறு செல்வம்மா வாழ்வாயடா.
நானும் சுத்தியும் வந்துமே தாழ் பணிந்தேன் சூரியரை பார்த்து தண்டனிட்டேன் இந்த சூரியரை பார்த்து தாழ் பணிந்தேன்.
இதா சேவமாய் வாழ்வாயே மந்திரிய செந்தில் வடிவேலன் கிருபையாலே, செந்தில் வடிவேலன் கிருபையால்.
மாமன்னா, இந்த பாஞ்ச நாட்டு அதிபதியாகிய தங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த மதியில் சேர்ந்த மதிமந்திரி கோடான கோடி வணக்கங்கள்.
அமைச்சரே,
மகாபிரபு கோடான கோடி வணக்கங்கள்.
மங்களம் உண்டாகட்டு மந்திரி.
ஆகட்டும் அரசே.
நம்மளுடைய குலங்காக்கக்கூடிய சக்காதி வரலாறு என்றைக்கு ஒரு நோய் நொடி இல்லாமல் நீயோ பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
தங்களுடைய சித்தமே என்னுடைய பாக்கியம் அரசே.
ஆகட்டு மந்திரி, சென்ற காரியங்கள் அனைத்து சிறப்பாக நடைபெற்றதா?
ஆகட்டும் மகாராஜா.
நக்கலை பார்த்தீங்களா?
ஏய்
அரசே, இந்த மதியில் சிறந்த மதிமந்திரி இதுவரையில் எடுத்த காரியத்திலே தோல்வி அடைந்தவர் கிடையாது. அப்படி இருக்கிற தருவாயிலே நான் சென்ற காரியம் வெற்றிதான். வெற்றியோடு அனைத்தையும் முடித்துவிட்டு சந்தோஷமாக வந்து சேர்ந்த நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரச சபைக்கு.
அமைச்சரே, வெற்றியாக நமது பாஞ்ச மன்னருக்குத்தான் வெற்றி என்று சொன்னாய்.
அரசே. ஆமாம் அரசே,
அது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மிக்க சந்தோஷம்.
அனைத்து முடித்து விட்டேன் என்று சொல்கிறாயே, அதற்கு அர்த்தம் இருக்கிறதா?
நான் தங்களிடத்தில் விடைபெற்று புறப்பட்டு சென்றேன் அல்லவா?
ஆமா.
நான் என்ன நினைத்து விடைபெற்று புறப்பட்டு சென்றேனோ அந்த காரியம் முடிஞ்சு போச்சுங்க.
என்னது? நான் கேட்கிறது உனக்கு புரியவில்லை.
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
நீ என்னவென்று கேட்டாய் என்னிடத்திலே?
நான் எங்காவது சென்று வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கி வருகிறேன் என்று புறப்பட்டு சென்றேன்.
ஆமா,
ஆமாங்க.
நெல்லை கடனாக வாங்கி வந்தீர்களா?
வாங்கி முடிச்சுட்டு வந்துட்டேனுங்க.
என்ன நெல்லை முடிச்சு விட்டியா?
போன காரியம் முடிஞ்சு போச்சுங்க.
எந்த காரியத்துக்கு போன?
நான் என்ன காரியத்துக்கு போனேனோ அந்த காரியமுங்க.
அமைச்சரே, உன்னுடைய மகன் சிவசுப்பிரமணியனுக்கு திருமண கோலத்திலே நான் காதல் விழா நடத்த வேண்டும்.
அரசே,
அதற்கு நெல்லென்று கேட்டீர்கள்.
ஆமாங்க.
நான் இல்லை என்று சொன்னேன்.
எப்ப இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க?
நீங்க மட்டும் கொடுத்துருவீங்க பாவம். தொர்ரி.
அடுத்த வருடம் எடுத்து நடத்துவோம் மந்திரி என்று எடுத்து சொன்னேன்.
ஆமா.
அதற்கு நீங்கள் என்ன வார்த்தை சொன்னீர்கள் தெரியுமா?
இந்த வருடம் நடத்தாவிட்டால் என்னுடைய சிரசாகப்பட்டது 16 சுக்குநூறாக நொறுங்கிவிடும். அப்படி நொறுங்கி விட்டால் உங்களுக்கு மந்திரி இருக்காது, எனக்கு நெல் வேணும்னு கேட்டேங்க.
கேட்டீங்க.
ஆமா.
அதற்கு நான் என்ன வார்த்தை சொன்னேன்?
வழக்கம் போல இல்லைன்னு தான் சொன்னீங்க.
இல்லைன்னு சொன்னேன்.
ஆமா.
அதற்கு இந்த வருடம் நீ நடத்த வேண்டும் என்று சொன்னாய்.
ஆமாங்க.
அதற்கு நீ என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா?
அரசே,
எங்காவது சென்று நெல்லை வட்டிக்காத கடனுக்காக வாங்கி வருகிறேன் மன்னா என்று சொன்னீர்கள்.
ஆமரசே,
அதற்கு பட்டாவளை அடையாளமாக கொடுங்கள் மன்னா என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆமரசே,
பட்டாவளை அடையாளமாக கொடுத்தேன்.
ஆமா.
நெல்லை கடனாக வாங்கி வந்தீர்களா என்று கேட்டேன்.
தங்களுடைய கரத்திலே பட்டாவாளை பெற்றுக்கொண்டு எங்காவது சென்று வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கி வருகிறேன் என்று புறப்பட்டு சென்றேன் அல்லவா?
புறப்பட்டீங்க.
அந்த காரியம் முடிஞ்சு போச்சுங்க.
எந்த காரியத்துக்கு போனீங்க?
நான் போன நெல் வாங்கிட்டு வரேன்னு போன காரியமுங்க.
என்ன பெரிய காரியத்துக்கு போன மாதிரி சொல்றியே.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. கல்யாண காரியத்துக்கு தாங்க நெல் வாங்க போனது.
நெல்லை கடனாக வாங்கினீங்களா வாங்கலையா?
கடனாக வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன் மன்னா.
அமைச்சரே, நெல்லை கடனாக வாங்கினே இல்லை என்று சொல்லுங்கள். வாங்கினே அது இல்லை, அதை மட்டும் சொல்லுங்கள்.
நெல்லை கடனாக வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
வாங்கினே இல்லையா?
வாங்கணுங்க.
நெல்லை கடனாக வாங்கிவிட்டேன்.
கடனாக வாங்கி முடிச்சுட்டு வந்துட்டேங்க.
அமைச்சரே, நான் கேட்கறது புரியவில்லையா?
அரசே, நான் சொல்றது உங்களுக்கு புரியவே இல்லைங்க.
வட்டிக்காக கடனுக்காக வாங்கி வந்தேன் மன்னான் என்று சொன்னீர்கள் அல்லவா?
வட்டிக்காவது கடனுக்காவது வாங்கி வருகிறேன் மன்னா என்று புறப்பட்டேன். அந்த காரியம் முடிஞ்சு போச்சு.
நெல்லை கடனாக வாங்கி வந்தீர்களா?
வாங்கி முடிச்சுட்டு வந்துட்டேனுங்க.
ஏ தொர்ரி, வாங்குனியா இல்லையா?
அமைச்சரே, வாங்க.
நாளைக்கு மத்தியானம் 12 மணி வரைக்கும் கேட்டாலும் இதுதான் பதில்.
அங்கனே நிக்கிற
நெல்லை கடனாக வாங்கல.
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
எதை முடிச்ச?
போன காரியத்தங்க.
நெல்லை வர முடிச்சிட்டியா?
நெல்லை முடிக்கலைங்க, வாங்கிட்டு வரேன்னு போனோம் பாருங்க.
கடனுக்கு வாங்கினியா?
கடனுக்கு வாங்கணுங்க.
வட்டிக்கு வாங்கினியா?
கடை வாங்கினா வட்டி கட்டி தானே ஆகணும்.
யார் வட்டி கட்டுறது?
நீங்க தான் கட்டணுமுங்க.
அதை கடனுக்கு வாங்கினீங்களா?
கடனுக்கு வாங்குறது நானும், வட்டி கட்ட போறது நீங்க.
அதை கடனாக வாங்கி வந்தீர்கள்.
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
அமைச்சரே, நான் வட்டி கட்டுகிறேன். நெல்லை கடனாக வாங்கி வந்தீர்களா?
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
வாழைப்பழ கதையாட்ட தொர்ரி.
முடித்துவிட்டு என்று சொல்கிறாய்.
போன காரியம் முடிஞ்சு போச்சுங்க.
அது அர்த்தம் இருக்கிறதே மந்திரி.
நிறைய அர்த்தம் இருக்குதுங்க அதுல.
முடிந்தது என்று சொல்கிறாயே.
நடந்தது, முடிந்தது, நடைபெற்றது, சிறப்புற்றது எல்லாம் ஒண்ணுதாங்க. ஆனா என் வாயில் என்னமோ முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சுன்னே வருது.
என்னமே இப்போ உனக்கு முடிய போகுது.
முடிஞ்சு போச்சு.
நெல்லை கடனாக வாங்கி வந்தேன்,
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
வாங்கி வந்தேன் மன்னா, மன்னா என்று சொல்லுங்கள்.
வாங்கி வந்தேன், முடித்து விட்டேன். வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன் மன்னா.
ஆட பழைய மொன்ன பிள்ளையோட போட்டு அறுத்துக்கிட்டே இருக்காத.
அதை நீங்க எப்படி கேட்டாலும் என் வாயில் அப்படித்தான் வரும். நீங்களா முடிச்சுக்கிட்டா முடிஞ்சிருமுங்க.
அப்ப நெல்லை கடனாக வாங்கல.
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன்.
வாங்கினா வாங்கல போ.
போ.
வட்டி நீங்க தானே கட்டணும்.
யாரு?
அதைத்தான் நான் கட்டுறேன்னு சொல்றேன் மந்திரி.
ஆமாங்க.
அதை நெல்லை கடனாக வாங்கி வந்தீர்களா இல்லையா?
வாங்கி முடித்து விட்டு வந்து விட்டேன் மன்னா.
என்ன முடிச்ச?
ஒன்றும் முடிக்கல, முடியலன்னு போய் சேர் போட்டு அங்கே வயிற்று நிமித்திக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை.
நீ வாங்கி செலவு பண்ணுவே, அடுத்தவங்க கட்டுவாங்க வாட்டி.
முடித்து விட்டு வந்து விட்டேன் மன்னா.
எது?
நான் சென்ற காரியத்தை முடித்து விட்டு வந்து விட்டேன்.
சென்ற காரியங்கள் அனைத்து சிறப்பாக நடைபெற்றது என்று சொல்கிறாய்.
சந்தோஷமா முடிஞ்சு போச்சுங்க.
மன்னர் வெற்றி பெற்று வந்தால், மந்திரி வெற்றி பெற்று வந்தால் மன்னருக்கு அழகு.
ஆமா, மந்திரி கழகு.
மன்னர் வெற்றி பெற்றால் அப்படி சொல்லு.
நான் எது செஞ்சாலும் அது உங்களைத்தான் சாரு.
அதுதான் நிறைய அனுபவிச்சிட்டோமே.
நீ எது செய்யற?
தொப்பம்பட்டி கரும்பு காட்டுக்குள்ளே காப்பாற்றுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய் குமரேசா,
ஃபோன் பண்ணோன்னே 15 பேர் வண்டி எடுத்துகிட்டு போய் காப்பாற்றணும்.
உனக்கு மரியாதை இல்லடா.
அது என்னைக்கு இருந்துச்சு?
அரசே, சந்தோஷமாக வந்து சேர்ந்தேன் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரச சபைக்கு.
சந்தோஷமாக வந்து விட்டாய்.
ஆமா மன்னவா.
ஆகட்டும் மந்திரி.
ஆகட்டும் அரசே.
தாங்கள் வந்து விட்டீர்கள், நானும் சந்தோஷம் அடைந்து விட்டேன்.
ஆமா.
ஆனால் என்னுடைய தம்பி இளையவன் ஊமத்துரை பாண்டியன் உன்னை காண வேண்டும் என்று மிக மிக ஆவலுடன் உயரக்குற்றாளபடியில் அமர்ந்திருக்கிறான்.
இளைய பாண்டியன் என்னை காண வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறார்.
இளைய பாண்டியன் ஆமா, மிக மிக ஆவலுடன் ஏ
இருக்கத்தான் செய்யும். 48 தினங்கள் கழித்து நம்முடைய மந்திரி எப்பொழுது வருவான் என்று இரு மன்னர்கள் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கும் முதல் மன்னர் மூத்த மன்னர் நீங்கள் பார்த்து விட்டீர்கள்.
ஆமா,
அவருக்கு பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆசை இருக்குமே.
ரொம்ப ஆசையா இருக்கிறார்களா?
நான் தான் சொல்லிட்டேனே, மிக மிக ஆசையாக இருக்கிறார்.
இருக்கட்டும் மன்னா.
ஏன்
யாரோ என்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறார்கள்.
கிறகத்தை பார்.
அவரும் பார்க்க வேண்டும் என்ற ஆசைதானே.
யாரோரோ பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை, அப்படி சொல்லுங்கள்.
நாட்டு மக்கள். ஆமா,
நாட்டு மக்கள் எல்லாம் தாங்களை பார்ப்பதற்கு மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
அவர்கள் ஆவலோடு இருக்கும்போது மன்னர் பார்ப்பதற்கு அவருக்கு ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆகட்டும் மந்திரி, என் தம்பி இளையவனை அழைத்து வரட்டுமா?
ஆகட்டும் மன்னா. நம்முடைய இளைய பாண்டியர் எப்படி இருக்கிறார்?
என்னுடைய தம்பி இளையவன் எப்பொழுது எப்படி இருப்பான்?
எப்பவும் கோபமா இருப்பாருங்க.
அப்படியே தான் இருக்கிறார்.
இன்னைக்கு கொஞ்சம் குறைச்ச கூடாதா?
காலையில் குறைச்சிக்கோ, உனக்கு மட்டும் ஒரு 500 ரூபா.
இல்ல கோபத்தை குறைச்ச கூடாதான்னு.
அப்படி சொல்றீங்களா?
ஆமாங்க.
என் தம்பி எப்பவும் கோவை குறைப்பதில்லை.
ஆகட்டும் அரசே.
அழைத்து வரட்டுமா?
வருவதி வந்தால் படுந்துயர் பட்டுத்தான் ஆக வேண்டும்.
ஏன்டி மாப்பிள்ள அட்வான்ஸ் வாங்குற?
இதெல்லாம் நான் உன்னை கேட்கிற கேள்வி, நீ என்னை கேட்கிறவாரு.
என்ன பண்றது, பன்னி வேஷம் போட்டாச்சு.
ஆமா, பியத்திங்க சொல்றா.
அள்ளி கொண்டதை வச்சிருவோம்.
அழைத்து வாருங்கள் நம்முடைய இளைய மகாராஜாவை.
அழைத்து வரட்டுமா?
அனைவரும் ஒன்று கூடி ஆலோசனை செய்வோம் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரச சபையிலே.
அழைத்து வருகிறேன் மந்திரி. இதோ என் தம்பி இளையவனை அழைத்து வருகிறேன். மறுமுறை அண்ணாரே அழைத்ததினால் எனது தம்பி தம்பி மறுமுறை அண்ணாரா அழைத்ததினால் மன்ன சிவத்தையா ஓடிவாடா, மல்லல் சிவத்தையா ஓடிவாடா,
மறுமுறை அண்ணார் அழைத்ததினால் மன்னன் சிவத்தையா ஓடிவாடா, மன்னன் சிவத்தையா ஓடிவாடா.
கூட பிறந்திட்ட தம்பி கூட பிறந்துட்ட குலமணிய கோட்டையை வெட்டி நீ ஓடிவாடா, கோட்டையை வெட்டி நீ ஓடிவாடா.
கூட பிறந்திட்ட கோலமணியே கோட்டைய விட்டனே ஓடிவாடா, கோட்டைய விட்டனே ஓடிவாடா.
நீ எப்போ வருவானோ? தம்பி எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு, எதிர்பார்த்து நிற்கிறேன் கட்டபொம்மு.
மன்னர் அழைத்திட்ட செய்தி கேட்டு அஞ்சாத சிங்கம் நான் பயணமானேன், அஞ்சாத சிங்கம் நான் பயணமானேன்.
நடந்த தலைகளுத்துங்க உமதுர
கட்ட பல பழக்க காலசிங்கம் பயணமானேன்.
அண்ணன் இருப்பிட வந்து செஞ்ச அழகு பண்ணி உமதுர
ஆனரை வந்து செஞ்சேன் அழகு பண்ணி மதுரை,
அண்ணன் இருப்பிட வந்து செஞ்ச அழகு பண்ணி உமதுர.
ஆனரை வந்து செஞ்சேன் அழகு பண்ணி மதுரை.
ஏய்,
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
நாங்க வந்துதான் போகணும். வேகம் வேகம் போனால அண்ணா, நான் மறுபடியும் உயரக்கொட்டார மேல சென்ற பிறகு மீண்டும் அழைத்த விவரம் என்ன?
உன்னை எதற்கு மீண்டும் அழைத்த காரணம் அதை சீக்கிரமாக சொல்லி வருகிறேன் தம்பி.
ஓட்டமா வர்றீங்களா அண்ணா?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மதிப்புக்குரிய மந்திரி எப்போது வருவான் வருவான் என்று எதிர்பார்த்த வண்ணமாக காத்துக் கொண்டது அல்லவா?
ஆமா
நமது மதிப்புக்குரிய மந்திரி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை வந்து சேர்ந்து விட்டார்.
அண்ணா, பாஞ்சாலங்குறிச்சி நம்மளுடைய மதிப்புக்குரிய மந்திரி வந்து விட்டார்களா?
வந்து விட்டார்.
எங்கே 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 இருக்கிறார்கள்?
இதோ
அங்கே கட்டண கட்டண மந்திரிங்க கோபம் கொண்ட
மதுரையே
கட்டண மந்திரியா கோபம் கொண்ட.
வெட்டு வெட்டு விடாத வெட்டு வெட்டுங்க வெட்டுங்க. ஏ ஹே ஹே ஏண்டி மாப்பிள்ள
அண்ணா,
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நமது மதிப்புக்குரிய மந்திரி வெட்ட வேண்டாம்.
எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய்? விட்டுவிடலாம்.
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே காலையில் கணக்கலாக மாலையிலே மந்திரியாக பணியாற்றி வருகிறான்.
அதற்காக அண்ணா
அண்ணவனை வெட்ட வேண்டாம் தம்பி, சற்று பொறுமையாக இருக்க வேண்டாம்.
என்ன வார்த்தை தெரிவிக்கின்றார்கள்? அண்ணா, மந்திரி காணையில் கணக்கு பண்ண வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்கின்றார்களா?
மந்திரி
மந்திரி வேலை இவரை பொய் சொல்றாருங்க, உங்க வச்சு வெட்டுங்க.
உண்மையாக அமைச்சரே வாருங்கள் இப்படி.
ஏய் மந்திரியாரே,
இங்க கண்ணு வெளி கிழங்க பறிக்க முடியாத மரியாதை வந்துடும். அதுக்கு வேலை இல்லைப்போ.
வர்றியால் நான் வரட்டுமான்னு கேட்டேன். தெரியுதுல்ல, தெரியுதுல்ல?
அமைச்சரே வாருங்கள் இப்படி. நான் இருக்கிறேன்.
வல்ல நாள் வெட்டுவேன். ஏய், வல்ல நாள் வெட்டுவேன்.
இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அரசருக்கு வரை உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வராது.
அப்புறம்
அட மந்திரி, வெட்டினா ஒரு வெட்டு தானே வா.
ஐயா ஏங்க கொலை பார்த்து ரொம்ப நாளாச்சு வா.
ஏய் மந்திரி வர்றியா?
அமைச்சரே
அண்ணா, காலையில் கணக்கு பிள்ளை வேலை, மாலையில் மந்திரி வேலை செய்கின்ற மந்திரி வெட்ட வேண்டும் என்று தெரிவிக்கிறார் அல்லவா?
ஏண்டி மாப்பிள்ள?
நம்மளுடைய பாஞ்சால குறிச்சி நாடி வந்திருக்கின்ற மந்திரி எப்படி வந்திருக்கிறார்கள்?
எப்படி?
அங்கே குங்கும பட்டம் வைத்த மேதா கொண்டு வந்தார்.
குங்குமம் மட்டுமே வைத்தமே தான் குலவரேகரன் மந்திரியே.
குங்கும
குங்குமம் மட்டுமே வைத்தமே தான் குலவந்தர மந்திரியே, குலவந்தர மந்திரியே, குலவ வெட்டு. அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, கூட்டத்தில் இருக்கிறவங்க பழைய செருப்பு, பழைய பாய், தோடு, மூக்குத்தி எல்லாம் பத்திரம்.
அண்ணா பார்த்தீர்களா? மந்திரி தாங்களை கண்டவுடன் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
சற்று பொறுமையாக இருக்க வேண்டும் தம்பி.
அண்ணா, தாங்களிடத்தில் ஒரு வார்த்தையும் என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்ற மந்திரி அங்க பாருங்க எப்படி நின்று கொண்டிருக்கிறார்.
நானே அழைத்து வருகிறேன் மந்திரியை.
பாருங்கள் அண்ணா, எப்படி
மசகடிக்க போயிட்டாரு.
அமைச்சரே வாருங்கள் இப்படி. ஏ அமைச்சரே,
மந்திரி பதவி வேண்டாங்கிறிய, சோத்துக்கு என்ன பண்ணுவ?
மந்திரியாரே,
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே 60 மந்திரியில முதல் மந்திரியாக வைத்திருக்கிறேன். வாருங்கள் இப்படி வாருங்கள், நான் இருக்கிறேன். ஏ
அது என்ன துணியெல்லாம் நனைஞ்சிருக்கு? கிறகம் ஒன்று கடிச்சிட்டியா?
மூத்திரம் போயிட்டியோ?
மந்திரியாரே வர்றியா வரலையா?
ஏ மசக்காளி வா.
மந்திரியாரே, மந்திரியாரே,
ஏன்
என்ன ஒரு சுத்து, என்ன சுத்துற வேலை, என்ன உடல?
எல்லாம் మణిమాచలుదా నువ్వు చూసినట్లా నాకు తెలిసి. నువ్వు ఆటలు ఆటపుట్లు చూసే పోతావు నువ్వు, నాకు తెలుసు దొర్రి.
பெரியா, இந்த பழைய செருப்பெல்லாம் பத்திரம் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி செம்பகணத்துல 5 கடை வச்சிருக்காரு, செருப்பு கடை.
அது 7ஆம் நம்பர் செருப்பு ரொம்ப பத்திரம். நீ வரலன்னா நான் தானாவதி போடுவேன் ரெண்டாவது.
இவர் போடுவார் தானாவதி, உனக்கா போட தெரியும்?
ஆ வெளியே நில பற்ற வேற போட்டிருக்காரு, செருப்பு பற்ற.
கொடையை புடிச்சுக்கிட்டு ரப்ப கட்டி ரவக்கு ரவக்குன்னு கிழிச்சுக்கிட்டு.
அமைச்சரே
நீ ஏன்
வாருங்கள் இப்படி.
ஆ கேய் கேயின்னு
மந்திரியாரே,
கிணத்துல குதிச்சது மாதிரி.
உன்னால ஏற முடியல. இல்ல என்ன இருக்கு கீழே எதுக்கு போற?
நாயாச பிய்யோட
அதனாலதான் சுத்தி பார்க்கலான்னு போறியா?
மொச்ச குழம்பு குடிக்காதுன்னு சொன்னா இல்லையா?
அட நீ எப்பதான் ஏறுவ?
கிழிஞ்சிருச்சு போ. ஆ
மந்திரியாரே, அண்ணா பார்த்தீர்களா? நம்மளுடைய மந்திராகப்பட்டவன் அலங்காரம் செய்து அண்ணனை போட்டு அரசு மண்டபத்திற்கு எப்படி வந்திருக்கிறார்?
ஆ எப்படி
அங்கே சந்தனப்பட்டு வைத்ததான் சாதிக்க மகனை கொண்டு வந்தார்.
அண்ணா, எதற்காக மீண்டும் மீண்டும் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? விட்டுவிட அண்ணா, விட்டுவிடு. மந்திரியை என்னுடைய வாளுக்கு இரையாக்கி விட்டு வருகின்றேன்.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, எதற்கு பொறுமையாக இருக்க வேண்டும்?
விட்டு விடுங்கள் அண்ணா.
பாஞ்சாலங்குறிச்சி மந்திரியை வெட்டித்தான் வருவேன் என்று பிடிவாதமாக சொல்கிறாயே.
ஏ மசக்காளி,
உண்மைதான்
பாஞ்சாலங்குறிச்சியிலே மந்திரியை வெட்ட வேண்டாம்.
அண்ணா.
வா மசக்காளி.
மந்திரி வெட்டுவதாக இருந்தால் முன்பதாக என்னை வெட்டி வீழ்த்து விட்டு மந்திரி வெட்டுங்கள்.
இருந்தால் அண்ணா
ஏய்
கேட்டீர்களா மந்திரி சொன்ன வார்த்தை?
தம்பி ஊமைத்துரை பாண்டியா,
அண்ணா என்ன வார்த்தை தெரிவிக்கிறார்கள் அண்ணா?
நீ வாளெடுத்து விரட்டிய காரணத்தில் மந்திரி மிகவும் பயத்துடன் நடுங்கிக் கொண்டிருக்கிறான்.
அதற்காக
மந்திரியை சந்தோஷமாக அழைத்து நமது சிங்கார மேடையிலே அமர வைக்க வேண்டாம்.
அப்படியா?
அழைத்து வாருங்கள் மந்திரியை சந்தோஷமாக.
ஆகட்டும், தாங்களுடைய சித்தம். ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும். ஏய் மந்திரியாரே, வா.
ஏய் வா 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 வா. அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். வா, வெட்ட வேணாம்னு சொல்லியாச்சு.
மேலே ஏறு.
பெரிய மன்னர் சொல்லிட்டாரு.
வரணுமா?
தூக்கி விட்டுறா, தூக்கிடாதீங்கண்ணே. மேலே ஏறட்டும். மேலே உட்காந்து ஏறு. எதை எதை ஏறுற, இது ஏறதுக்கு என்ன?
மந்திரியாரே வாருங்கள். இப்படி
கை கொடுக்காதீங்க, இருங்க. ஏறு ஏறு.
தெரியுது இல்ல?
எப்படி இறங்குனே அப்படி ஏறு.
எப்படி இறங்கணும் அப்படியே ஏறு மேலே.
ஆமாம், சிரமம் அதற்கு என்ன மசருக்கு இறங்குனேன்? ஐயோ, 150 கிலோ 200 கிலோ வரும்.
மந்திரியாரே இப்படி வாருங்கள். தெரியுமில்ல?
வாயை பாரு, எங்கள் அப்பா தான் மணிப்பர சாட்டம்.
மந்திரியாரே இப்படி வாருங்கள். தெரியுமில்ல?
அட வாய்யா. என்ன தென்னங்கொலையா மாங்கொலையா? அட ஏயா கேய் கேயின்னு கத்திட்டு கிடக்குற?
மந்திரியாரே, என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் தாங்களை வெட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களா? கேட்டீங்களா காதுல?
மந்திரியை வெட்ட வேணாம், மெதுவா வெட்ட வேணாம்.
என்னங்க படக்குன்னு வெட்டுங்க பார்த்தா ரத்தத்தை பார்க்கலான்னு பார்த்தா.
ஏங்க அவர் உட்காந்துட்டாரு, நீங்க பக்கத்துல நில்லுங்க.
இப்ப கும்பிடுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
காலையில கும்பிடு, நம்மளுக்கு போனா
காலையில கம்மி தான் சொல்லி எங்களுக்கு கும்பிடு போடுறாரு.
இல்லைங்க, இப்போ நீங்க நின்னீங்க, அவர் உட்காந்தாருல்ல, கொஞ்சம் நெருக்கி நின்றுருந்தீங்கன்னா சரியா இருந்திருக்கும்.
ஆமா மந்திரியாரே,
ஐயோ,
ஆஹா, அது 50 ஜகன்னா நீ 100 ஜகன்.
பாருமே பாருமே மந்திரியே,
அரசே,
நீத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு?
ஆறு சொல்ற அப்படி
வாருமே வாருமே மந்திரியே, நீ வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
மந்திரியாரே வாருமே வாருமே மந்திரியே, நீத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. நான் வாழல வெட்டவே வந்தேன் என்று வருத்தப்பட வேணாம் மந்திரியே.
வாழால வெட்டவே வந்தேன் என்று வருத்தப்பட வேணாம் மந்திரியே. வாருங்கள் வாருங்கள் மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
சந்தோஷம் எந்தனுக்கு. கத்திகள் வெட்டவே வந்தேன் என்று கவலைப்பட வேணாம் மந்திரியே.
கத்தியல் வெட்டவே வந்தேன் என்று கவலைப்பட வேணாம் மந்திரியே.
நான் கத்திகள் வெட்டவே வந்தேன் என்று கவலைப்பட வேணாம் மந்திரியே. வாருமே வாருமே மந்திரியே,
வாருமே வாருமே மந்திரியே,
இத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
அந்த தங்கக்குட்டி மகன் சிங்கக்குட்டி தானையா வாருங்கள் மேடையிலே.
தங்க குத்தி பெத்த சிங்க குத்தி,
தங்கக்குட்டி மகன் சிங்கக்குட்டி தன்னைய வாருங்கள் மேடையிலே.
தங்க குட்டி பெத்த சிங்க குட்டி,
வாருமே வாருமே மந்திரியே,
வாருமே வாருமே மந்திரியே.
இத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. கேய போற மாதிரியே போற.
மகாராஜா மகாராஜா
என்னடா சினுக்கு சினுக்குன்னு ஆடுது?
பயமங்க.
பயமா?
ஆமாங்க, எனக்கு தாங்க.
யாருக்கு? எங்களுக்கு பயமா?
இது அத்தனை இந்த ஒத்த பஞ்ச கச்சத்தை வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்ல இல்ல, எங்களுக்கு பயமா உனக்கு பயமா?
எனக்குங்க.
உனக்கு பயமாக இருந்தால்
ஆமாங்க
மன்னரை கண்டால் பயமாக இருக்கின்றது என்று மனதில் எண்ணிருந்தால் என்னுடைய அண்ணர் இடத்தில் ஒரு வார்த்தை,
மாட்டுங்க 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 சொல்றேன், மாட்டுங்க. முன்னாடி முன்னாடி குத்துங்க, முன்னாடி குத்துங்க, முன்னாடி குத்துங்க, அதுல குத்துங்க. அதை வச்சுக்கிட்டு பண்ற தொல்லை
மகாராஜா, பெரிய மகாராஜா, நீங்க உங்களை காப்பாத்து.
யாரை கூப்பிடுற? எது கூப்பிட்ட?
சுந்தர ராசுந்தர ஓல்டு நல்லா தான்.
எதுக்கு
மகாராஜா, கொலை கொலை கொலை.
கொலையா? எது கூப்பிடுற?
ஐயோ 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 அப்பனே, ஐயோ அப்பனே.
யாரு செய்வா நேரத்துக்கு?
அது என்ன விகரமா கேட்பானுங்க.
அதே காது கேட்டு கேட்டு சர்வீஸ்.
என்னுடைய அண்ணரிடத்தில் ஒரு வார்த்தை, என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்றாயல்வா?
நான் அப்படி
அப்பொழுது இந்த மன்னரை கண்டால் உனக்கு பயமா இல்லையா?
ஐயோ உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு.
இருக்குல்ல?
ஆமாங்க.
அப்பா என்னிடத்துல வந்து என்ன வார்த்தை சொன்னாய்?
அதை கேக்குறீங்களா?
எதை கேக்குற?
இல்ல உங்ககிட்ட சொன்னதை கேக்குறீங்களா?
என்ன சொல்லிட்டு வந்த?
பெரிய மகாராஜா கிட்ட பட்டாவாளை வாங்கணுங்க.
வாங்கனியா?
வாங்கினா பிரச்சனை.
வாங்கனியா இல்லையா?
வாங்கினா தானே பிரச்சனை.
வாங்கனியா?
வாங்கணுங்க.
என்ன சொல்லி வாங்கின?
எங்கேயாவது சென்று வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கி வருகிறேன் என்று.
வாங்கனியா?
ஆமாங்க.
வாங்கிட்டு வந்தியா?
வாங்கினேன் வாங்கினேன்.
வாங்கிட்டு எங்க போன?
நேரா உயர்ந்த கொட்டாள மேடைக்கு உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
வந்தியா?
வந்தங்க.
பாத்தியா இல்லையா?
பார்த்தங்க.
எப்படி இருந்தேன்?
ஐயோ,
ஏன் சிரிக்கிற?
கோவமா இருந்தீங்க.
கோபமாவா?
ஆமாங்க.
ஐயோ, என்ன சிரிப்பு ஒரு மாதிரியா சிரிக்கிறீங்க.
அதுலங்க.
எதுல?
இல்ல எப்படி
எதுல இல்ல? எதுல இல்ல?
அப்படி மாட்டுங்க.
எதுல இல்ல? வா.
இல்ல எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்களா?
ஏன் மந்திரி?
எனக்கு வேற மாதிரி ஞாபகம் வந்துருச்சுங்க.
ஏ நல்லா மணி விட்டுட்டு போனார் அந்த மாதிரியா?
நான் ஓடவே மாட்டேங்க. எப்படி எந்நேரம் வரைக்கும் கீழே மேலேயும் தாண்டறது.
மந்திரி நல்லா மந்திரி நல்லா மணி விட்டுட்டு போனார் அந்த மாதிரியா?
மகாராஜா, இது என்னங்க சலையறது மாட்டேன் இறுக்கி பிடிச்ச மாதிரி பிடிக்கிறீங்க.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
அப்புறம்?
ஓ அப்படிங்களா?
அப்பா.
பெரிய மகாராஜா பார்த்துங்க, உங்களை பார்த்து உயர்ந்த ஒற்றால் மேடையில் ஆசீர்வாதம் வாங்கலாம்னு வந்தேங்க.
பாத்தியா இல்லையா?
பார்த்தங்க.
எப்படி இருந்தேன்?
ஐயோ கோபமா இருந்தீங்க.
ஐயோ என்ன எப்படி?
பயமுங்க. கண்கள் சிவந்து கடும் கோபம் கொண்டு உரையில் இருக்கக்கூடிய வாளாகப்பட்டது கையிலே ஓங்கி வாருங்கள்.
சரி. எப்படி? ஓகே பண்ணவா?
இதை பார்த்தவுடனே பாளையங்கோட்டை சென்று நெல் வாங்கி வருகிறேன் என்று சொல்வதை விட்டுவிட்டு அங்க இருக்கக்கூடியவர்களை வெட்டி வெட்டி நெல்லை நாவு தடுமாறி சொல்லிவிட்டேன் மகாராஜா.
ஆவுதல் மாறு விட்டதா?
நாவு தடுமாறி விட்டேன் மகாராஜா. மகாராஜா
என்ன பொறுக்கிற நேரத்துக்கு?
என்ன பொறுக்கிதானே ஆகணுங்க.
காலையில பொறுக்கிக்கலாம், இந்நேரத்துக்கு பொறுக்கணும்.
அப்படியே இல்லை, காலையில லம்பா கொண்டு போகணும்.
ஐயா, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
என்ன
பாப்போம் பாப்போம். மந்திரியாரே, என்னுடைய உரையில் இருந்த வாளாகப்பட்டது ஓகே வண்ணமாக இருந்ததை பார்த்தவுடன்
மகாராஜா, நாவு தடுமாறி உருளை விட்டேன்.
நிச்சயமாக சத்தியமாக.
நிச்சயமாக